நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்கவே முடியாத சில ஞாபகங்கள் இருக்கும். அதுலயும் குறிப்பா ஸ்கூல் படிக்கும் போது நிலா மாதிரி மனசுல ஒளி வீசின ஒரு முகம் கண்டிப்பா இருக்கும். அந்த நினைவுகளை நாம எவ்வளவுதான் புதைக்க பார்த்தாலும் ஒரு பர்ணம் இராத திரியில கடல் அலை பொங்கி வர்ற மாதிரி நம்ம மனசோட கரையை தாண்டி வந்துடும். அப்படிப்பட்ட நினைவுகளின் நிலவு ஒரு நாள் நம்ம நிஜ வாழ்க்கையில நேர்ல வந்தா எப்படி இருக்கும்? ஒருவேளை நம்ம கிட்ட பேசினா நாம வச்சிருந்த அதே பழைய காதல அதுவும் உணர்ந்திருந்தா என்ன ஆகும்? இப்படித்தான் இருந்தது நம்ம கதை நாயகன் விவேசோட வாழ்க்கை. அவன் நினைவுகள்ல மட்டும் ஒரு தேவதையா முழு நிலவா வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த நிலா நிஜத்துல அவன் முன்னாடி வந்து நிக்கிறா. அவன் நினைவுகள்ல வாழ்ந்த நிலா அவனோட காதலை ஏத்துக்கிட்டாளா, இல்ல எப்போதுமே ஒரு அழகான நினைவா மறைஞ்சிட்டாளா? வாங்க, தமிழ் இலக்கியத்தோட மர்மங்களையும் மனித மனசோட ஆழங்களையும் ஒன்னா சேர்த்து தன் எழுத்துல கொண்டு வர்ற அமரர் இந்திரா சௌந்தரராஜனின் நினைவுகளின் நிலவு கதைக்குள்ள நாமும் பயணிக்கலாம். இந்திரா சௌந்தரராஜன் இந்த பெயரை இன்று கேட்டாலும் நம் நினைவுக்கு வருவது மர்மங்கள் நிறைந்த கோயில்களும் அமானுஷ்யம் பேசுற கிராமங்களும் சித்தர்களோட ரகசியங்களை தேடி போற பயணங்களும் தான். ஆனால் அந்த மர்மங்களின் மன்னன் மனித உறவுகளோட மென்மையான பக்கங்களையும் காதலின் ஏக்கத்தையும் இவின் வலியையும் நினைவுகளின் இனிமையையும் தன் எழுத்துல வடிக்கிற ஒரு தலை சிறந்த கதை சொல்லி. அவர் எழுதிய எண்ணற்ற கதைகள்ல நினைவுகளின் நிலவு ஒரு ரொம்பவே வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். இதுல அமானுஷ்யம் இல்ல, ஆனா அதை விட ஆழமான மனித மன உணர்வுகள் இருக்கு. பள்ளி பருவத்துல அரும்புற முதல் காதல் காலப்போக்குல ஒரு அழகான நினைவா மாறி அந்த நினைவே ஒரு மனுஷனை எப்படி வழி நடத்துதுங்கிறத ஒரு கவிதை மாதிரி விவரிக்கும் கதை இது. இந்த கதையோட நாயகன் விவேஸ், நாயகி நிலா. பெயர்கள்ல கூட ஒரு கவித்துவத்தை வச்சிருக்கார் ஆசிரியர். விவேகம் நிறைந்தவன் விவேஸ், நிலா மாதிரி அழகானவள் நிலா. அவங்களோட பயணத்துல நாமளும் சேர்ந்து அந்த பள்ளி நாட்களுக்கே ஒரு தடவை போயிட்டு வருவோம். பகுதி ஒன்று, நினைவுகளின் தொடக்கம். கதை ஒரு சாதாரணமான நாள்ல தொடங்கல. அது விவேசோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாள். பல வருஷங்களுக்கு அப்புறம் அவன் தன் பழைய பள்ளிக்கு போறான். அந்த பள்ளி கட்டிடம், கிளாஸ் ரூம், கிரவுண்ட்னு ஒவ்வொன்னும் அவனுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த நினைவுகளை தட்டி எழுப்புது. ஒவ்வொரு செவுரும் ஒவ்வொரு மரமும் அவன் கூட பேசுற மாதிரி ஒரு ஃபீல். குறிப்பா அந்த வேப்ப மரம், அதுக்கு கீழே எத்தனை மதிய சாப்பாடு, எத்தனை நண்பர்களோட அரட்டை, எத்தனை கனவுகள். அப்போதான் அந்த முகம் அவனுக்கு ஞாபகம் வருது. நிலா, பத்தாம் வகுப்பு பி செக்ஷன். அவ எப்போதுமே அமைதியா இருப்பா, யார்கிட்டயும் அதிகம் பேச மாட்டா. ஆனா அவளோட கண்கள் ஆயிரம் கதை பேசும். அவ சிரிச்சா அந்த இடமே பிரகாசமாற மாதிரி இருக்கும். விவேசுக்கு அவள் மேல எப்போ எப்படி இந்த ஈர்ப்பு வந்துச்சுன்னு அவனுக்கே தெரியாது. அது திட்டமிட்டு வந்த காதல் இல்ல, தானா ஒரு செடியில பூ பூக்குற மாதிரி அவன் மனசுல பூத்த ஒரு மென்மையான உணர்வு. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய உரையாடல்கள் எல்லாம் நடந்ததே இல்ல. காலையில பிரேயர்ல ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறது, கிளாஸ் ரூமை கடந்து போகும்போது ஒரு சின்ன புன்னகை, சில சமயம் தெரியாம கைகள் உரசிக்கொள்ளும் போது ஏற்படுற அந்த விவரிக்க முடியாத சிலிர்ப்பு, இவ்வளவுதான் அவங்களுக்குள்ள இருந்த கனெக்ஷன்.
ஆனா இந்த சின்ன சின்ன தருணங்கள் தான் விவேஸோட டைரி பக்கங்களை நிரப்புச்சு. அவனுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு தடவை தமிழாசிரியர் கவிதை போட்டி வச்சார். அப்போ விவேஸ் எழுதின கவிதை இதுதான். வானத்து நிலவுக்கு வளர்பிறை தேய்பிறை உண்டு, என் வகுப்பறை நிலவுக்கோ எப்போதும் பௌர்ணமிதான். அந்த கவிதைய அவன் யார்கிட்டயும் காட்டல, குறிப்பா நிலா கிட்ட. அவளுக்கு இது தெரிஞ்சா என்ன நினைப்பாளோன்னு ஒரு பயம். அந்த பயம், தயக்கம், பதற்றம், அதுதானே முதல் காதலோட அழகு. அந்த வயசுல காதல சொல்றதுங்கிறது ஒரு பெரிய போருக்கே போற மாதிரி. விவேஸ் அந்த போருக்கு தயாராகவே இல்ல. அவன் தூரத்துல இருந்து அவளை ரசிக்கிற ஒரு அமைதியான பார்வையாளன் மட்டும்தான். பள்ளி இறுதி தேர்வு வந்துச்சு. அதுதான் அவங்களோட கடைசி சந்திப்பா இருக்கும்னு அவங்க அப்ப உணரல. பரீட்சை முடிஞ்சதும் எல்லாரும் சந்தோஷத்துல கத்திக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லிட்டு கலைஞ்சு போனாங்க. விவேஸோட கண்கள் நிலாவை தேடிச்சு. அவ தோழிகளோட பேசிட்டு இருந்தா. ஒரே ஒரு தடவை அவகிட்ட போய் ஆல் the best சொல்லலாமான்னு தோணுச்சு. ஆனா கால்கள் நகரவே இல்ல. கூட்டம் அவங்கள பிரிச்சது. அவ போன திசையையே அவன் பாத்துக்கிட்டு நின்னான். அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் அவன் அவளை பார்க்கவே இல்ல. வருஷங்கள் ஓடுச்சு. விவேஸ் காலேஜ் முடிச்சு ஒரு நல்ல வேலையில சேர்ந்தான். அவன் வாழ்க்கை மெக்கானிக்கலா போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு ராத்திரியும் வானத்துல நிலாவை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு தன் கிளாஸ் ரூம் நிலாவோட ஞாபகம் வரும். அவ இப்போ எங்க இருப்பா? என்ன பண்ணிருப்பா? அவளுக்கு கல்யாணம் ஆகி இருக்குமா? அவளுக்கு என்ன ஞாபகம் இருக்குமா? இந்த கேள்விகள் ஓயாம அவனுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அவனுடைய நினைவுகளின் ஒரே நிலவா அவள் மட்டுமே இருந்தாள். பகுப்பாய்வு. ஒரு மறைந்த எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் இந்த கதையோட தொடக்கத்துல ஒரு அற்புதமான களத்தை தேர்ந்தெடுத்திருக்கார். அது பள்ளி பருவம். ஏன் பள்ளி பருவம்? ஏன்னா நம்மளோட உண்மையான களங்கமில்லாத உணர்வுகளோட வேர்கள் அங்கேதான் இருக்கு. அந்த வயசுல வர நட்பு, கோபம், காதல் எல்லாமே ரொம்ப பியூர். எந்த கணக்கும் பார்க்காத, லாப நஷ்டம் இல்லாத உணர்வுகள். விவேசோட காதலும் அப்படிதான். அது ஒருதல காதலா இருந்தாலும் அதுல ஒரு தெய்வீக தன்மை இருக்கு. இங்கே ஆசிரியர் பயன்படுத்துற ஒரு அட்டகாசமான உத்தி நிலாங்கிற பெயர். நிலவுங்கிறது காதலோட உலக பொதுவான சின்னம். ஆனா இந்திரா சௌந்தரராஜன் அதை ஒரு படி மேலே கொண்டு போறார். நிலா இங்கே வெறும் ஒரு பொண்ணோட பெயர் இல்ல, அது விவேசோட நினைவுகளோட சின்னம். வானத்து நிலவுக்கு வளர்பிறை தேய்பிறை இருக்கிற மாதிரி நினைவுகளுக்கும் உண்டு. சில சமயம் நினைவுகள் பிரகாசமா நம்மளை சந்தோஷப்படுத்தும் வளர்பிறை, சில சமயம் மங்கி நம்மளை தனிமையில வாட வைக்கும் தேய்பிறை. ஆனா விவேசை பொறுத்த வரைக்கும் நிலாங்கிற நினைவு அவனுக்கு எப்போதுமே பௌர்ணமிதான். இந்திரா சௌந்தரராஜனோட எழுத்தோட பலமே இது மாதிரி எளிமையான விஷயங்களுக்குள்ள ஆழமான அர்த்தங்களை புகுத்துறதுதான். அவர் நேரடியா தத்துவம் பேச மாட்டார். ஒரு கேரக்டர் மூலமா, ஒரு கவிதை மூலமா, ஒரு பெயர் மூலமா வாழ்க்கையோட தத்துவங்களை நமக்கு உணர்த்துவார். நினைவுகளின் நிலவுங்கிற தலைப்பு கூட அப்படித்தான். அது வெறும் தலைப்பு இல்லை, அது இந்த கதையோட ஆன்மா. நினைவுகள் எப்படி ஒரு நிலா மாதிரி நம்ம வாழ்க்கை பாதையில வெளிச்சம் தருது, சில சமயம் மேகத்துக்கு பின்னால மறையுது, ஆனா ஒருபோதும் நம்மளை விட்டு முழுசா போறதில்லைங்கிறதான் கதையோட இந்த பகுதி நமக்கு உணர்த்துது. இது விவேசோட கதை மட்டும் இல்ல, தன் நினைவுகள்ல ஒரு நிலாவை சுமக்கிற நம்ம ஒவ்வொருத்தரோட கதையும் தான். பகுதி ரெண்டு, விதியின் திருப்பம். காலம் யாருக்காகவும் நிக்காது.
அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. விவேசோட வாழ்க்கையிலையும் வேலை, ப்ரொமோஷன்னு பல மாற்றங்கள். தன்னை சுத்தி இருந்த உலகத்தோட அவனும் ஓடிக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் மனசுக்குள்ள அந்த பத்தாம் வகுப்பு பி செக்ஷன் அப்படியே உறைஞ்சு போயிருந்தது. நிலாவோட முகம் யாராலும் அழிக்க முடியாத ஒரு ஓவியம் மாதிரி அவன் நினைவுகள்ல பதிஞ்சிருந்தது. அவளை மறுபடியும் பார்க்கணுங்கிற ஆசை அவனுக்குள்ள நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே போச்சு. ஆனா எப்படி? சமூக வலைத்தளங்கள்ல கூட அவளை கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை பெயர் மாறி இருக்கலாம், இல்ல வேற நாட்டுக்கே கூட போயிருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவனுக்கு ஆபீஸ்ல ஒரு புது ப்ராஜெக்ட் வருது. அதுக்காக அவன் பெங்களூர் போக வேண்டியிருக்கு. அங்கே ஒரு வாரம் தங்கணும். வேலை முடிஞ்ச சாயங்கால நேரங்கள்ல தனியா அந்த ஊர் வீதிகள்ல நடப்பான். ஒவ்வொரு முகத்திலையும் அவன் நிலாவை தேடினான். இது பைத்தியக்காரத்தனம்னு அவனுக்கே தெரியும், இருந்தாலும் மனசு கேட்கல. அப்படி ஒரு மாலை நேரத்துல ஒரு புத்தக கடைக்குள்ள போறான். பழைய புத்தகங்களோட வாசனை அவனை மறுபடியும் ஸ்கூல் நாட்களுக்கு கொண்டு போச்சு. புத்தகங்களை தேடிட்டு இருந்தப்போ திடீர்னு ஒரு குரல், எக்ஸ்கியூஸ் மீ, அந்த ஷெல்ஃப்ல இருக்கிற கனவுகள் பூக்கும் காலம் புக்க கொஞ்சம் எடுத்து தரீங்களா? அந்த குரல் எங்கேயோ கேட்ட குரல், ரொம்ப பரிச்சயமான ஆனா பல வருஷமா கேட்காத ஒரு குரல். விவேசோட இதயம் படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சுது. அவன் மெதுவாத்து திரும்பினான். அங்கே நிலா நின்னுட்டு இருந்தா. அதே கண்கள், அதே மெல்லிய புன்னகை. ஆனா காலத்தோட மாற்றங்கள் அவள் முகத்துல தெரிஞ்சுது. முன்னை விட கொஞ்சம் மெலிஞ்சு போயிருந்தா. ஆனா அந்த பிரகாசம் மட்டும் குறையவே இல்ல. விவேசுக்கு ஒரு நிமிஷம் உலகமே நின்னு போன மாதிரி இருந்துச்சு. இது கனவா நிஜமான அவனால நம்ப முடியல. அவன் கைகள் நடுங்க அவள் கேட்ட புத்தகத்தை எடுத்து கொடுத்தான். Thanks இன்னும் அவள் சொன்னதும் அவன் மெதுவா கேட்டான், நிலா? அவள் ஒரு கணம் திகைச்சு போனா. அவனையே உற்று பார்த்தா. அவ கண்ணுல ஆச்சரியமும் குழப்பமும். உங்களுக்கு என்னை எப்படி தெரியும்? நான் நான் விவேஸ், நம்ம ஸ்கூல்ல பத்தாம் வகுப்பு ஏ செக்ஷன் விவேஸ்னு கேட்டதும் அவள் முகத்துல ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரிஞ்ச மாதிரி ஒரு ஆச்சரியமான புன்னகை. விவேஸ், ஆமா இப்ப ஞாபகம் வருது. எப்படி இருக்கீங்க? இங்க என்ன பண்றீங்க? அந்த ஒரு சில நிமிஷத்துல வருஷங்கள் கரைஞ்சு போச்சு. அந்த புத்தக கடையில ஒரு ஓரமா உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. பழைய ஸ்கூல் ஞாபகங்கள், டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு பேசிட்டே இருந்தாங்க. பேச்சுவாக்குல நிலாதான் கேட்டா, நீங்க அப்போ ஒரு கவிதை போட்டியில பரிசு வாங்கினீங்கல்ல? விவேசுக்கு தூக்கி வாரி போட்டது. அது அது உனக்கு எப்படி தெரியும்? நான் அதை யாருக்குமே காட்டலையே. நிலா சிரிச்சா. அந்த சிரிப்புல ஒரு ரகசியம் இருந்துச்சு. உங்க டைரியில இருந்து அந்த பக்கம் காத்துல பறந்து வந்து என் கால் கிட்ட விழுந்துச்சு. நான் அதை எடுத்து படிச்சேன். என் வகுப்பறை நிலவுக்கோ எப்போதும் பௌர்ணமிதான். அந்த வரி இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதை உங்ககிட்ட திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள பரீட்சை வந்துருச்சு. அப்புறம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. விவேசால எதையுமே பேச முடியல. கேட்கும் போதே நமக்கு சிலிர்க்குது இல்லையா? அவன் காதலோட முதல் சாட்சி அவகிட்டயே இத்தனை வருஷமா இருந்திருக்கு. அவன் மனசுக்குள்ள ஒரு புயலே அடிச்சது. இத்தனை வருஷமா அவ மட்டும் அவளை நினைக்கல, அவளுக்கும் அவனை ஞாபகம் இருந்திருக்கு. அவனோட கவிதை அவளுக்கு தெரியும். இது போதும், இந்த ஒரு நொடி போதும்னு அவன் உணர்ந்தான். அவள் பேச்சை தொடர்ந்தா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா விவேஸ், எனக்கு ராத்திரியில சரியா தூக்கமே வராது. ரொம்ப வருஷமா இந்த பிரச்சனை.
என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், எதுவும் சரி வரல. ஆனா எப்போலாம் ராத்திரியில ரொம்ப கஷ்டமா இருக்கோ அப்போ உங்க கவிதையை தான் நினைச்சுப்பேன். அந்த வரி மனசுக்குள்ள ஓடும்போது ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னு தெரியல. விவேஸ் உடைஞ்சு போயிட்டான். அவனோட காதல் அவன் அறியாமலேயே அவளுக்கு ஒரு மருந்தா இருந்திருக்கு. அவளோட தூக்கமில்லாத ராத்திரிகள்ல அவனோட வார்த்தைகள் தான் தாலாட்டா ஒலிச்சிருக்கு. இது விதியோட விளையாட்டு. அவங்க பிரியற நேரம் வந்துச்சு. போன் நம்பர் மாத்திக்கிட்டாங்க. மறக்காம கூப்பிடுங்க விவேஸ், நாம இன்னும் நிறைய பேசணும் என்று சொல்லிட்டு நிலா விடை பெற்றாள். அவ போனதுக்கு அப்புறமும் விவேச அங்கேயே உக்காந்திருந்தான். அவன் கையில அவள் கேட்ட அந்த புத்தகம் இருந்துச்சு. கனவுகள் பூக்கும் காலம். நிஜமாவே அவனோட கனவுகள் பூக்க தொடங்குற காலம் வந்துடுச்சுன்னு அவன் உணர்ந்தான். இத்தனை வருஷமா அவன் சுமந்த காதல் ஒரு தலை ராகம் இல்ல. அவன் நினைவுகளின் நிலவு இப்போ நெஜத்தின் நிலவா அவன் பக்கத்துல வந்துடுச்சு. பகுப்பாய்வு. இரண்டு கதையோட இந்த பகுதி இந்திரா சந்திரராஜனோட எழுத்துக்களை அடிக்கடி வர விதிங்கிற கான்செப்ட மையமா வச்சிருக்கு. விவேசும் நிலாவும் மறுபடியும் சந்திக்கிறது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்ல, அது விதியால எழுதப்பட்ட ஒரு சந்திப்பு. ஒரு புத்தக கடையில கனவுகள் பூக்கும் காலம்ங்கிற புத்தகத்துக்கு முன்னாடி அவங்க சந்திக்கிறது ஒரு அழகான கவிதை. அது வரைக்கும் நினைவுகள்ல மட்டும் வாழ்ந்த அவங்க கதை நிஜத்துல பூக்க ஆரம்பிக்கிறதோட குறியீடா ஆசிரியர் அதை அமைச்சிருக்கார். இந்த சந்திப்புல வர்ற முக்கியமான ட்விஸ்ட் நிலாவுக்கு விவேசோட கவிதை ஏற்கனவே தெரியுங்கிறதுதான். இது கதையோட போக்கையே மாத்துது. அது வரைக்கும் விவேஸ் பார்வையில ஒருதலை காதலா இருந்த கதை இப்போ ரெண்டு பேருக்குமான ஒரு பகிரப்பட்ட நினைவா மாறுது. இது காதலோட நிச்சயமற்ற தன்மையையும் அதே சமயம் அதோட ஆழத்தையும் காட்டுது. விவேஸ் தன் காதலை சொல்ல தயங்கினப்போ விதி அந்த காதலை கவிதை வடிவத்துல அவகிட்ட கொண்டு சேர்த்திருக்கு. இங்கே ஆசிரியர் பயன்படுத்துற இன்னொரு நுட்பமான விஷயம் நிலாவோட தூக்கமின்மை. தூக்கமின்மைங்கிறது மனசுல இருக்கிற ஒரு தீராத ஏக்கத்தோட வெளிப்பாடு. அவ வாழ்க்கையில ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்குன்னு இது காட்டுது. அந்த வெற்றிடத்தை, அந்த அமைதி இல்லாத ராத்திரிகளை விவேசோட கவிதை தான் அமைதிப்படுத்துது. இது வெறும் காதலை தாண்டி அவங்க ஆன்மாக்களுக்குள்ள ஒரு ஆழமான தொடர்பு இருக்கிறத உணர்த்துது. அவன் அறியாமலேயே அவனோட உணர்வுகள் அவளை சென்றடைஞ்சிருக்கு. மனித உறவுகளோட சிக்கலான பின்னலை இந்திரா சந்தர்ராஜன் ரொம்ப எளிமையா விவரிக்கிறார். காதல்னா பேசிக்கிறது மட்டும் இல்ல, அது ஒருத்தர ஒருத்தர் உணர்றது. தூரமா இருந்தாலும் ஒருத்தரோட எண்ணங்கள் இன்னொருத்தரை பாதிக்க முடியுங்கிற ஒரு ஆன்மீகமான கருத்தை அவர் இங்கே விதைக்கிறார். நிலாவோட தூக்கமில்லாத இரவுகளும் விவேசோட ஏக்கமான நினைவுகளும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் தங்களை அறியாமலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் மருந்தா இருந்திருக்காங்க. இந்த திருப்பம்தான் கதையை ஒரு சாதாரண காதல் கதையிலிருந்து ஒரு ஆழமான உறவு பயணமா மாத்துது. பெங்களூருவில் இருந்து திரும்பினதுக்கு அப்புறம் விவேசோட உலகம் மொத்தமா மாறிப்போச்சு. அவனோட சாம்பல் நிற நாட்கள் எல்லாம் கலர்ஃபுல்லான வசந்த காலமா ஆனது. அவனும் நிலாவும் தினமும் போன்ல பேச ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல இருந்த தயக்கம் எல்லாம் மெதுவா கரைஞ்சுது. ஸ்கூல் நாட்களை பத்தி பேசுறதை விட தங்களோட இப்போதைய வாழ்க்கைய பத்தி தான் அதிகமா பகிர்ந்துகிட்டாங்க. நிலா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சர். அவ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. ஏன்னு விவேஸ் கேட்டதுக்கு சரியான ஒருத்தருக்காக காத்திருக்கேன்னு ஒரு புன்னகையோட சொன்னான். அந்த பதில் விவேசுக்குள்ள பெரிய நம்பிக்கையை விதைச்சது. ஒருவேளை அந்த சரியான ஒருவர் தானா இருக்கலாமோ? அவங்களோட உரையாடல்கள் ஆழமாச்சு. ஒரு நாள் ராத்திரி நிலா கேட்டா, விவேஸ், நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? விவேசுக்கு இதுதான் சரியான தருணம்னு தோணுச்சு. அவன் இதயத்துல இத்தனை வருஷமா பூட்டி வச்சிருந்த ரகசியத்தை திறக்க முடிவு செஞ்சான். நான் ஒரு நிலாவுக்காக காத்திருந்தேன் நிலா. வானத்து நிலா இல்ல, என் வகுப்பறை நிலாவுக்காக. மறுமுனையில ஒரு நீண்ட அமைதி. விவேசோட இதயம் வெடிச்சிரும் போல துடிச்சது. நாம தப்பா பேசிட்டோமோன்னு பயந்தான். சில நொடிகள் கழிச்சு நிலாவோட குரல் கேட்டுச்சு, ரொம்ப மென்மையா, உடைஞ்சு போய். அந்த நிலாவுக்கு ராத்திரியில தூக்கம் வராதுன்னு உனக்கு தெரியுமா விவேஸ்? தெரியும். அவ ராத்திரியில தூங்காம வானத்துல ஒரு நட்சத்திரத்தை தேடுவா. அந்த நட்சத்திரம் மட்டும் அவளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது ஏன் தெரியுமா? விவேசுக்கு புரியல. ஏன்? ஏன்னா அந்த நட்சத்திரம் பக்கத்துலதான் அவளோட நிலா இருக்குன்னு அதுக்கு தெரியும். விவேசால அவன் காதுல கேட்டதை நம்ப முடியல. அவளும் அவளும் இத்தனை வருஷமா. நிலா தொடர்ந்தா, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் விவேஸ். ஸ்கூல் படிக்கும் போதே. ஆனா எனக்கு பேச தெரியாது, பயம். அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் நினைச்சுப்பேன், உங்க கவிதை மட்டும்தான் என் கூட இருந்துச்சு. அது மட்டும் இல்லைனா நான் என்ன ஆகியிருப்பேன்னு தெரியல. விவேசோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிஞ்சுது. இது ஆனந்த கண்ணீர். இத்தனை வருஷ காத்திருப்பு, இத்தனை வருஷ ஏக்கம், இத்தனை வருஷ தனிமை எல்லாம் இந்த ஒரு நொடியில் அர்த்தமாயிடுச்சு. அவன் நினைவுகளின் நிலவு அவனுக்காகவே காத்திருந்திருக்கு. அவனோட காதல் ஒருபோதும் ஒருதலை காதல் இல்லை. அடுத்த வாரம் விவேஸ் மறுபடியும் பெங்களூரு போனான். இந்த முறை ஒரு ப்ராஜெக்டுக்காக இல்ல, அவனோட வாழ்க்கைக்கான ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க ஒரு காஃபி ஷாப்ல மீட் பண்ணாங்க. இந்த முறை அவங்க பேசிக்க வார்த்தைகள் தேவைப்படல, கண்களே பேசிக்கிச்சு. விவேஸ் அவள் கைகளை புடிச்சுக்கிட்டான். நிலா, இனிமே உன்னோட தூக்கமில்லாத ராத்திரிகள்ல நான் உனக்கு கதைகள் சொல்றேன். உன்னோட ஒவ்வொரு ராத்திரியும் பர்ணமியா இருக்கிற மாதிரி நான் பாத்துக்கிறேன். என் கூட வாழ்நாள் முழுதும் வர்றியா? நிலாவோட கண்களும் கலங்கி இருந்துச்சு. அவள் மெதுவா தலையசைச்சா. இத்தனை வருஷம் உங்களோட நினைவுகளோட வாழ்ந்துட்டேன் விவேஸ், இனிமே உங்க கூடவே வாழணும். அவளோட பதில்ல அவனோட காத்திருப்பு முடிவுக்கு வந்துச்சு. நினைவுகளின் நிலவு இப்போ அவனோட நிஜத்தின் நிலவா, அவனோட வாழ்வின் முழு நிலவா மாறிச்சு. இனிமேல் விவேசின் கவிதைகள்ல வெறும் ஏக்கம் மட்டும் இருக்காது, காதலோட முழுமையும் வாழ்க்கையோட பூரணமும் நிறைந்திருக்கும். ஏன்னா அவனோட வகுப்பறை நிலவு இப்போ அவனோட வரவேற்பறை நிலவாக்கிட்டா. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உண்மையான காதல் ஒருபோதும் அழியாது. அது காலத்தால மறைக்கப்படலாம், தூரத்தால பிரிக்கப்படலாம். ஆனா அதோட வேர்கள் ஆழமா இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் அது மறுபடியும் துளிர்க்கும். விவேசோட காத்திருப்பும் நிலாவோட மனமும் நமக்கு சொல்லித் தர்ற பாடம் இதுதான். சில சமயம் சொல்லப்படாத வார்த்தைகள் தான் ஒரு உறவோட ஆழமான அடித்தளமா அமையுது. நினைவுகள் வெறும் கடந்த காலத்தோட மிச்சம் இல்ல, அது எதிர்காலத்துக்கான வழிகாட்டி. அமரர் இந்திரா சந்தர்ராஜனின் இந்த கதை மர்மங்களையும் அமானுஷ்யங்களையும் தாண்டி மனித மனசோட ரொம்ப மென்மையான உணர்வுகளை தொட்டு போகுது. உங்கள் வாழ்விலும் இது போன்ற நினைவுகளின் நிலவு உண்டா? அப்படிப்பட்ட ஒரு நினைவை நீங்க சுமந்துட்டு இருக்கீங்களா? இந்த கதைய பத்தி உங்க கருத்து என்ன? மறைந்தாலும் தன் எழுத்துக்களால் நம்மோடு வாழும் இந்திரா சந்தராஜனின் எந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும்? உங்க எண்ணங்களை, உங்க நினைவுகளை கீழே கமெண்ட்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது போன்ற இன்னும் பல அழகான கதை பயணங்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்க நினைவுகளோட வாழுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நினைவுக்கும் ஒரு கதை உண்டு. நன்றி.
Story nest F M I subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.